மூக்கு வழியா வெளியில உள்ள நுகர்ச்சியை இது பண்ணலாம், நாக்கு வழியா நீங்க சுவைக்கிறதை இது பண்ணலாம். மனசு வந்து பகிர்முகமாகத்தான் போக முடியுமே தவிர உள்முகமா போக முடியாது. அப்ப உள்ள வந்து பார்க்கணும்னு சொல்றாரு. அப்ப உள்ள பார்ப்பது எது? ஆன்மீக மையன்பர்கள் அனைவருக்கும் நல்லாசிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் திருமூலருடைய சிறப்பு வாய்ந்த ஒரு பாடல், ஐந்தாவது தந்திரத்திலே தாச மார்க்கம் என்கின்ற பகுதியிலே ஒரு பாடல். வாசித்தும் பூசித்தும் மாமலர் கொய்திட்டும் பாசி குளத்தில் வீழ் கல்லாம் மனம் பார்க்கின் மாசற்ற சோதி மனைமிடற்று அண்ணலை நேசித்திருந்த நினைவறியாறு என்பதுதான் அந்த பாடல். இப்ப நான் வந்து இறைவனை, அது திருமூலர் காலம் தொட்டு இன்று வரை வாசித்து இறைவனை புகழ்ந்து பாடுகிறோம், பூசிக்கிறோம், வழிபாடு செய்கிறோம், மாமலர் கொய்து இறைவனை வழிபாடு செய்கிறோம். இதெல்லாம் வந்து திருமூலர் காலத்திலேயே இருந்திருக்கு. அதனாலதான் இதை சொல்லுகிறார். இதெல்லாம் என்ன செய்யும் அப்படின்னா, பாசி குளத்தில் வீழ் கல்லாம். இந்த பாசம் பிடிச்ச குளம் தண்ணி இருக்கிற இடமே தெரியாது, முழுசா மூடி பச்சை பச்சேர்னு இருக்கும். அப்ப நீங்க ஒரு கல்லை தூக்கி போட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் தண்ணி இருக்கிற இடம் அப்படியே தெரியும். ரெண்டாவது கல்லை போட்டீங்கன்னா அப்படியே இன்னும் கொஞ்சம் ஒரு வட்டம் அப்படியே வட்டம் வட்டமா விலகிட்டே போகும். ஒரு கல்லை போட்டா சின்ன வட்டமா விலகும், அப்புறம் ரெண்டாவது கல்லை போட்டா கொஞ்சோண்டு விலகும் கூட, அப்புறம் அப்படியே கல்லை போட போட அந்த குளம் பூரா அப்படியே அப்புறம் தண்ணியா வந்துடும். ஆனா அரை மணி நேரம் நீங்க கல்லை போடாம இருந்தீங்களா மீனும் அந்த இடத்துல வந்து நின்னுவிடும். இப்ப பக்திங்கிறது எப்படி இருக்குன்னா, இறைவனை வழிபாடு செய்கிறதும் பூஜை செய்வதும் மந்திரம் சொல்வதும் பாசி குளத்துல போடுற கல்லு மாதிரி அந்த நேரத்துல விலகுது. அப்புறம் பூஜை பண்ணி முடிச்சுட்டு வந்த ஒரு பாடு மூழ்கிறது. இப்ப நம்மளுக்கு இந்த பக்திங்கிறது என்ன ஆகுதுன்னா, இந்த கோவிலில் செய்கிற வழிபாடு, மந்திரங்கள் சொல்வது, பூஜை செய்வது, அர்ச்சனை செய்வது, இது எல்லாமே அந்த நேரத்தில் விலகுகிறது என்பதை ஒத்துக்கொள்கிறார் திருமூலர். பாசி குளத்துல கல்லு விழுந்துச்சுன்னா அது தண்ணீர் நல்லா தெளிவாக தெரியும், ஆனால் அது நிரந்தரமாக இருப்பதில்லை. அதுதான் இங்க செய்தி. அந்த பக்தி நிரந்தரமாக இருப்பதில்லை. மாசற்ற சோதி மணிமிடற்று அண்ணலை நேசித்திருந்த நினைவறியாரே. இப்ப வெளியில கோவில்ல இந்த வழிபாடு செய்வது அந்த நேரத்திற்கு தெளிவாக இருக்கிறது தண்ணீர், அந்த நேரத்திற்கு பக்தி உருவாகிறது, அந்த நேரத்திலே பலன் கிடைக்கிறது. ஆனால் அது நிரந்தரமாக அது இருப்பதில்லை. மாசற்ற சோதி மணி மிடற்று அண்ணல், மணி மிடற்று அண்ணல் அப்படின்னா மணி மிடரு அப்படின்னு, மிடரு அப்படின்னா பூர்வ மத்தி மூன்று சந்தி சந்திக்கிற இடம் வந்து பூர்வ மத்தி, பூர்வ மூன்று மிடருன்னு சொல்றது. மூணு மூணு பாதை ஒன்ற ஒரு இடத்துல வந்து சேர்ந்துச்சுன்னா மிடருன்னு சொல்லுவாங்க. மணி மிடரு அப்படின்னா நமக்குள்ள முச்சந்தி சந்திக்கிற இடம் எது அப்படின்னா பூர்வ மத்தி. அந்த பூர்வ மத்தி அப்படிங்கிறதான் வந்து மணி மிடற்று அண்ணல். அந்த இடத்துல மாசற்ற சோதி, புருவ மத்தியில இறைவனை நீங்கள் ஜோதியாக பார்த்து விட்டால் இது என்ன ஆகும் அப்படின்னா அது நிரந்தரமான ஒரு இடத்திற்கு நம்மளை கொண்டு செல்லும். அதுதான் வந்து இப்ப பக்தி என்பது. இப்ப எல்லாரும் கோவிலுக்கு போவதும் வழிபாடு செய்வதும் வேண்டான்னு சொல்லல, திருமூலரும் ஒத்துக்கொள்கிறார். எங்க நான் ஒரு இடத்துல ஆரம்பத்துல சொல்லும்போது சொல்லுவார், அதாவது நாடும் நகரமும் நன் திரு கோவிலும் தேடி திரிந்து சிவபெருமான் என்று பாடுமின் பாடி பணிமின். இது வந்து திருமூலர் காலத்துல இது அறவே இதனால பயன் இல்லைன்னு சொல்லல, நல்லா தெரிஞ்சுக்கணும். என்ன நடக்கும் அப்படின்னா பாசி குளத்துல கல்லு விழுவுறது மாதிரி அந்த நேரத்தில் உங்களுக்கு பலன் கிடைக்கிறது. அடுத்த நேரம் நீங்கள் இயல்பான நிலைக்கு வந்து விடுகிறீர்கள். பலன் இல்லைன்னு சொல்லல, அது வெட்டி வேலைன்னு சொல்லல. ஆலயங்கள் ஆலயம் தொழுவது சாலவும் நன்றுன்னு நம்ம எல்லா சித்தர்களும் ஞானிகளும் எல்லாருமே சொன்னதுதான். ஆனா மணிமிடற்று அண்ணல் அப்படிங்கிற நிலையை அடுத்த நிலைக்கு நாம் உயர வேண்டும். நாம் இதை மட்டுமே சொல்லவில்லை, ஆலயம் தொழுவது மட்டும்தான் இறைவனை நீங்கள் அடைவதற்கு ஒரே வழி என்று சொல்லவில்லை. அது ஆரம்ப நிலை. அது எல்லாருமே ஒன்னாம் வகுப்பு படிச்சுதான் ஆகணும், எல்லாருமே ஐந்தாம் வகுப்பு படித்துதான் ஆகணும். எல்லாரும் எடுத்த உடனே வந்து டிகிரி கிளாஸ் படிக்க முடியாது. அது யாராக இருந்தாலும் ஆலய வழிபாட்டில் தான் தொடங்க வேண்டும். அதனாலதான் அவர் ஆரம்பிக்கும் போதே சொல்றார், வாசித்தும் பூசித்தும் நேசித்தும். இதெல்லாம் என்ன சொல்லுகிறார், இது எல்லாமே வந்து பாசி குளத்தில் கல்லு மாதிரி. இன்னொன்னு என்னன்னா, ஏன் இங்க பாச குளத்தில் கல்லு அப்படின்னு சொன்னா, பாசி குளம் அப்படிங்கிறது என்ன பாசி நம்மளுக்கு என்ன வினைகள். இந்த வினைகள் வந்து அப்பைக்கப்ப விலகுது, அப்பைக்கப்ப சேர்ந்துகிறது. இந்த பாச குளம். அதனாலதான் நம்ம அந்த வழிபாடு செய்தனால் அந்த நேரம் வினைகள் விலகுகிறது, அடுத்த நேரம் வினைகள் வந்து சூழ்ந்து கொள்கிறது. ஆனா எப்ப வந்து இந்த வினையை முற்றிலுமா நான் அறுக்க முடியும் அப்படின்னு சொன்னா, மாசற்ற சோதி மணிமிடற்று அண்ணலை நாம் கண்டுவிட்டால் நிரந்தரமாக நாம் வந்து வினையிலிருந்து விலகலாம். நமக்கு எதுக்கு இறைவன் தேவைப்படுகிறார் என்றால், நாம் வல்வினை, நாம் பிறவி எடுத்தோம் அப்படின்னா உடம்பை ஏன் எடுத்துக்கிட்டு வந்தோம் அப்படின்னாலே கஷ்டப்படுவதற்கும் இங்க மகிழ்ச்சி அடைவதற்கு ரெண்டே ரெண்டு தான். நீங்க வாழ்க்கையில சிரிக்கணும், இல்லைனாலும் இது ரெண்டுக்கு தான் நாம் வந்து பிறந்திருக்கோம். சிரிக்கிறதும் பிரச்சனை தான், அழுகுறதும் பிரச்சனை தான். சிரிச்சுக்கிட்டே இருந்தாலும் அரை மணி நேரம் சிரிச்சுக்கிட்டே இருந்தாலும் வயிற்று வலி வருது. அப்புறம் வந்து ஐயோ இதுக்கு மேல என்னால சிரிக்க முடியாது. அப்ப சிரிப்பினுடைய முடிவும் நீங்க நல்லா சிரிக்கிறாரு இவரு, காலையில இருந்து சாயந்தரம் வரலையும், காலையில ஆறு மணிக்கு சிரிக்க ஆரம்பிச்சு ஒரு ராத்திரி பத்து மணி வரலையும் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு ஒரு மனிதனை இது பண்ணோம்னா என்ன ஆகும்? உடம்பெல்லாம் வலி வர ஆரம்பிச்சிடும். ஒரு நிலையில துன்பமாக மாறிவிடும். அதுபோல இந்த பாசம் குளம் அப்படிங்கிறார் நம்மளுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது பாசி குளம். அதுல நீங்க கல்லை போட்டு எல்லாம் வந்து நிரந்தரமா நீங்க அதை தப்பிக்க முடியாது. அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ஆன்மீகத்துல ஒரு நிலைப்பாடு இருக்குது. நம்ம ஒரு ப பல பேர் தெரிந்து கொள்ளாதது என்னன்னா, கோவில்ல இறைவன் வைத்து வழிபாடு செய்வதற்கு எல்லாருக்குமே தெரிகிறது, அது எல்லாருமே செய்கிறோம். அந்த மணி மிடற்று அண்ணல் அப்படின்னு அந்த திருமூலர் சொல்றாரு பாருங்க, அந்த இரண்டாவது அந்த நிலையை நீங்கள் எட்ட வேண்டும். அந்த புருவ மத்தியில அந்த இறைவனை நீங்கள் உணர வேண்டும். கோவில்ல எப்படி போய் உணர்றீங்களோ, கோவில் உங்களுக்கு எப்படி மனம் லயமாகிறதோ அது மாதிரி நீங்க புருவ மத்தியில லயமாக வேண்டும். அது வேறொரு பாட்டுல ரொம்ப அருமையா இருக்கு. நெற்றிக்கு நடுவே புருவத்து இடைவெளி உற்று உற்று பார்க்க ஒளிவிடும் மந்திரம் பற்றுக்கு பற்றாய் பரமன் இருப்பிடம் திருச்சிற்றம்பலம் என்று தேர்ந்து கொண்டேனேன்னு வேறொரு பாட்டுல சொல்லுவார். நெற்றிக்கு நேர புருவத்து இடைவெளி உற்று உற்று பார்க்க ஒளிவிடும் மந்திரம். இறைவனை உள்ளே வைத்து பார்க்க வேண்டும். அப்படி உள்ளே வைத்து ஏன் பார்க்க முடியவில்லை என்றால், நம்ம மனதை வந்து வெளியிலேயே போய் புழக்கப்படுத்தின மனம் மனசு அப்படின்னா அது வெளியில தான் போகும். நீங்க மனசை இங்க இருந்துகிட்டு நாம டெல்லியில யாரு எப்படி இருக்கா வெளியில இது பண்ணலாம், அங்கேருந்து லண்டன்ல நினைக்கலாம், அங்கேருந்து அமெரிக்காவை நினைக்கலாம். ஆனா இந்த மனசை வச்சுக்கிட்டு உள்ளர நினைக்க முடியுமான்னா முடியாது. இந்த மனசு வெளியில எவ்வளவு தூரம் வேணாலும் பயணம் பண்ணுது. ஆனா அந்த மனசு உள்முகமா பயணம் பண்ணுவதற்கு நாம் அந்த மனசு பயன்படாது. அதுதான் நீங்க வந்து நினைக்கணும். நினைத்தல் அப்படின்னாலே மனத்தால் நினைக்கும், மனதால் வெளியில தான் நீங்க நினைக்கலாம். இங்க இருந்து நான் திருவண்ணாமலை சிவனை நாம் நினைக்கிறோம்னா நினைக்கலாம், அன்னை திருவண்ணாமலை இறைவா அப்படின்னு நினைக்கலாம். சிதம்பரத்தை நாம் நினைக்கலாம், இங்க இருந்து கைலாயத்தை கூட நினைக்கலாம். ஆனா இங்க உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த புருவ மத்தியில நினைங்கன்னா நினைக்க முடியாது. அது ஏன் அப்படின்னா மனதால் உள்ளே பயணம் செய்ய முடியாது, இன்னர் ஜேர்னி பண்ண முடியாது. அப்ப இன்னர் ஜேர்னி நம்ம வந்து உள்ளர நீங்க நினைங்க, உள்ளர நீங்க நினைக்கணும். பல மாஸ்டர்கள் தப்பு தப்பா சொல்லுவாங்க, உள்முகமா திருப்புங்க. எப்படி திருப்புறது? அந்த மனசுக்கு அந்த இதே இல்லை, ஆப்ஷனே கிடையாது. ரொம்ப பேருக்கு அது தெரியாது.
உள்முகமாக நம்ம மனசை திருப்பவே முடியாது. அது வெளிமுகமாக தான், பகிர்முகமாக தான் அது வெளியே போய்கிட்டே இருக்கும். அப்ப உள்ள போறது எது? உங்க மனசை நிறுத்திட்டீங்கன்னா உணர்வு என்ற ஒன்று உள்ளே, அதுதான் உணர்வு தான் மெய் உணர்தல் அப்படின்னா வள்ளுவர் சொல்லுவார். இந்த மெய் உணர்தல் நம்ம ஓர்ந்து உள்ளம் உள்ளது உணரின் பேர்ந்துள்ள வேண்டாம் பிறப்பு என்பார். ஓர்ந்து உள்ளம் உள்ளது உணரின். இந்த மனசுனால நீங்க வெளியில தான் நினைக்க முடியும். உள்ள போறதுன்னா உள்ள போகவே முடியாது. கண்ணை மூடுனா கண்ணை மூடுனா உங்களுக்கு இருட்டா தெரியுதுன்னா அந்த இருட்டு எங்க எது தெரியுதுன்னா அந்த கண்ணுக்கு வெளியில இருக்கிறதா அந்த கண்ணை மூடுறீங்க. உள்ள பாருங்க, உள்ள பாருங்க, உள்ள பார்க்க முடியாது. இது எப்படி இருக்குன்னா, ஒரு குருடனை வந்து கார் ஓட்டு கார் ஓட்டுனா எப்படி ஓட்ட முடியும்? கண்ணு தெரியலன்னா எப்படி ஓட்டுறதுன்னு சொல்லுவாங்கல்ல. அப்போ ஒரு குருடர் வந்து அவரால் வந்து ஒரு ஒரு காரு இதெல்லாம் பஸ் இதெல்லாம் ஓட்ட முடியாது. ஏன்னா அவருக்கு வெளிப்புறமாக அவருக்கு பார்வை இல்லை. அதுபோல நம்ம மனதை வைத்து உள்புறமா திருப்புங்க உள்புறமா திருப்புங்க அப்படின்னா திருப்ப முடியாது. மனதுனால நீங்க உள்ள பார்க்கவே முடியாது. அதனாலதான் என்ன சொன்னாங்க அருளாளர்கள்னா, அந்த மனசை ஆஃப் ஆஃப் பண்ணுங்க, நீங்க வெளியில போறத நிறுத்துங்க, அது போதும், நீங்க உள்ளெல்லாம் போக வேண்டாம். இந்த மணிமிடற்று அண்ணலை நேசத்திருந்து நினைவறியாரே அந்த ஒரு வார்த்தை ஏன் போடுறாருன்னா, இந்த மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த மனசை வச்சுக்கிட்டு உள்முகமா திருப்புறான் உள்முகம் திருப்புறான், எப்படி திருப்புறது வந்து மனசு வந்து வெளியில மட்டும்தான் போகும். கண்ணின் வழியா வெளியில நீங்க போகலாம், காது வழியா வெளியில போகலாம், மூக்கு வழியா வெளியில உள்ள நுகர்ச்சியை இது பண்ணலாம், நாக்கு வழியா நீங்க சுவைக்கிறதை இது பண்ணலாம், சரும உணர்ச்சி, உடம்புல ஏதாவது ஒரு இது இது ஏசியை போடும், ரொம்ப ரொம்ப ஹாட்டா இருக்கு அப்படின்னு இந்த சருமத்தை நாம் உணரலாம். எல்லாமே வெளியில தான் இருக்கு. இந்த மனசு வந்து பகிர்முகமாகத்தான் போக முடியுமே தவிர உள்முகமா போக முடியாது. அப்ப உள்ள வந்து பார்க்கணும்னு சொல்றாரு. அப்ப உள்ள பார்ப்பது எது? உள்ளே பார்ப்பதுக்கு பேரு தான் உள்ளம்னு பேரு. உள்ளம் என்பது வேறு, மனசு என்பது வேறு. இதை நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க, ரொம்ப பேருக்கு தெரியாது. உள்ளம் என்பது உள்ளே பார்ப்பதற்கு உரியது. உள்ளம் பெருங்கோவில் அப்படின்னது அதுதான். உள்ளே பார்ப்பது உள்ளம், வெளியிலே பார்ப்பது மனசு. மனம் என்பது வேறு, உள்ளம் என்பது வேறு. அப்ப எப்ப வந்து அதனாலதான் சொல்றாரு, மாசற்ற சோதி மணிமிடற்று அண்ணலை நேசத்திருந்து நினைவறியாரே. நினைவு அறியாரே அப்படின்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னா, இவங்களெல்லாம் மனசு அற்று போய் ஒரு நிமிடம் கூட இருக்கிறதுக்கு வழி இல்லாம இருக்கிறாங்களேன்னு வேதனைப்படுறாரு.
ஆக உள்ளத்தால் தான் இறைவனை உள்ளே பார்க்க முடியுமே தவிர மனதால் உள்ளே உள்ள இறைவனை பார்க்க முடியாது. அப்ப நாம் செய்ய வேண்டிய வேலை என்னவென்றால், இந்த வெளியில மனதை வேலை செய்கிற வெளியிலே புறப்பட்டு புக்கு திரிகின்ற வாயுவை நெறிப்பட உள்ளே நிர்மலமாக்கி அப்படிம்பார். இந்த இந்த வாயுவும் மனசும் வந்து இந்த வெளியில போற அந்த சுவாசத்தை அப்படியே நீங்க நிறுத்துனீங்கன்னா மனசும் வெளியில போறது அப்படியே நின்று போயிடும். அப்ப அதுதான் வந்து யோகம். யோகம் என்பது இந்த மனதை உள்முகமா பார்க்க முடியல, இறைவனை மனதால் பார்க்க முடியாது. இந்த மனதை வச்சுக்கிட்டு ஆன்மீகத்திலே நீங்க பயணம் பண்ண முடியாது. என்ன இருந்தாலும் வந்து மனசு வந்து மனதுல நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா வெளியில உள்ளதுதான் பதில் வரும். அதனாலதான் அறிதோறும் அந்த அறியாமை அப்படிங்கிற அந்த அறிவு வந்து, அறிவுன்னு சொன்னாலே வெளியில உள்ளதை ப கணிக்கிறதுக்கு பேர் தான் அறிவு. நீங்க வெளியில உள்ள, நீங்க சந்திர மண்டலம் எத்தனை கிலோமீட்டருக்கு பூமியில இருந்து வெளியில நீங்க எவ்வளவு தூரம் வேணாலும் போகலாம், சூரியனை கூட போய் தொட்டு விடலாம், அதுக்கு மேல உள்ள கோள்களை சிந்திக்கலாம். எப்படியா இருந்தாலும் உங்க அறிவு வெளியில தான் பயணம் செய்ய முடியுமே தவிர உள்ளே பயணம் செய்ய முடியாது. மனதால் உள்நோக்க முடியாது, மனதால் ஓர்ந்து அறிய முடியாது. அப்ப மனதுனால முடியாத போது என்ன, மனம் எப்பொழுது நிற்கிறதோ அப்பதான் உள்ளம் என்பது தொடங்கும். மனம் நிற்காத வரலையும் உள்ளம் தோன்றாது. அப்ப மனதை நிற்கிறதுக்கு தான் நாம் வந்து இவ்வளவு அரும்பாடுபடுகிறோம், இவ்வளவு நாம வந்து சிந்திக்கிறோம், செயல்படுறோம், எல்லாமே எதுக்கு அப்படின்னா அந்த மனசை கொஞ்சம் நிறுத்தி வைக்கணும் அப்படிங்கிறதா. ஏன் நிறுத்தி வைக்கணும்? அப்பதான் நாம வந்து உள்ள நுழைய முடியும். அப்ப உள்ளே நுழைவது என்பது உணர்வு, வெளியிலே பயணம் செய்வது என்பது மனசு. அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலர், அன்பே சிவமாவது ஆறும் அறிகிலர். அன்பே சிவமாவது ஆறும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திடுவாரே. இந்த அன்புன்னு அந்த சிவம் அப்படிங்கிறாங்களே, இது ரெண்டு வேற வேற நினைக்கிறேன். அதை தான் சொல்ற அந்த உணர்வு. அதை வந்து இந்த இந்த அன்பு அப்படின்னா நம்ம வெளியில இருக்கிற இந்த ஒரு மனிதருக்கும் அடுத்த மனிதனுக்கும் நம்ம ப தொடர்புல இருக்கமே, அந்த அதுக்கு பேர் அன்பு இல்லை. அதை சொல்லல திருமூலர். உள்நோக்கி நீங்க திருப்புகிறீர்களே அதுதான், அதுவும் அந்த சிவம் தான். அதனாலதான் அவன் அருளாலே அவன் தாள் பணிந்து அப்படிங்கிறது. ஏன்னா நம்ம உள்நோக்கி பயணம் பண்ணுவதற்கும் இறைவனுடைய கருணை தேவைப்படுகிறது. அந்த இறைவனுடைய கருணை இருந்தாதான் நம்ம உள்நோக்கி பயணம் முடியும். அப்ப இறைவனுடைய கருணை எப்ப வரும்? மனதை நிறுத்துங்க, மனதனுடைய தேவைகளை நிறுத்துங்க, மனதில் தோன்றுகிற ஆசைகளை குறையுங்கள். அப்ப இப்படியெல்லாம் பண்ணுனா மட்டும்தான் வந்து வெளியில வந்து எந்த அளவுக்கு இந்த மனசு ஓடிக்கிட்டே இருக்கும். ஓடிக்கிட்டே இருக்கிறது வரையும் உங்களால உள்ள நுழைய முடியாது.
எனவே இந்த பாடலின் மூலமாக வாசித்தும் பூசித்தும் மாமலர் கொய்திட்டும் பாசிக்குளத்தின் வீழ் கல்லாம் மனம் பார்க்கின் மாசற்ற சோதி மணிமிடற்று அண்ணலை நேச நேசித்திருந்து நினைவு அறியாரே. நேசம் என்பது வேறு, பாசம் அன்பு என்பது வேறு. நேசம் அப்படின்னா நம்ம உள்ளே உள்முகமாக நாம் உள்ளம் என்பது உண்டானால் மட்டும்தான் நேசம் என்பது வரும். நம்ம நேசம் பாசம் இது எல்லாமே வெளியில உள்ளதாகவே பார்த்து, அன்பு என்பதையெல்லாம் வெளியில பார்க்கிறோம். ஆகவே நம்மளுடைய ஆன்மீகத்துல இந்த நீங்க இதை இதை செய்யவும் சொன்னார் திருமூலர். கோயிலுக்கு போக சொன்னது யாரு? திருமூலர் போக சொல்றாரு. எல்லாரும் எல்லா சித்தர்களும் ஞானிகளும் போக சொல்றாங்க. ஆனா அதுக்கு அடுத்த நிலைன்னு ஒண்ணு இருக்கு. அந்த மனதை நீங்கள் வந்து வெளிமுகமாக பயணம் செய்வதை கொஞ்சம் நிறுத்துங்க. அப்ப மனதால் வந்து மண்மனம் எங்குண்டு வாயுவும் அங்குண்டு, மண்மனம் எங்கில்லை வாயுவும் அங்கு இல்லை. மண்மனம் எங்கு இல்லையோ வாயுவும் அங்கு இல்லை. மண் மனத்துள்ளே மண் மனத்து உள்ளே மகிழ்ந்து இருப்பார்க்கு மண் மனத்துள்ளே மனோலயமாகுமே. மனோலயம்னா என்ன? மண் மனத்து மனத்துக்குள்ளேயே மனோ லயம் ஆயிடுச்சு அப்படின்னா மனமற்ற நிலை, அவ்வளவுதான். எப்ப மனமற்ற நிலைன்னு ஒண்ணு வருதோ அப்பவே உங்களுக்கு இறை தரிசனம் உண்டாகலாம். இறைவன் ஜோதியாக நீங்கள் காற்று கண்டு விடலாம். அவர் ஒண்ணும் தேடி நீங்களாம் பிடிக்கணும்னு அவசியம் கிடையாது. உங்க மனசு ஓடுற மனதை, அந்த ஓடுகிற மனதை குறி கொண்டு கட்டி, எப்பவுமே மனம் வந்து இயங்கிக்கிட்டே தான் இருக்க முடியும். அதை நீங்க நிறுத்துனீங்கன்னா அடுத்த வினாடி அந்த மனம் இறந்து விடும். அதுதான், அது நீங்க ஓடுற ஓட்டத்தை நிறுத்துனீங்கன்னா மனம் வந்து நின்று ஒரு இடத்துல நிக்காது. அது மின்சாரம் மாதிரி, அது ஏசி கரண்ட்னு சொல்றோம்ல, அது அது நீங்க வெளியில பயணம் பண்ணிச்சுங்க அப்படின்னா அது ஓடிக்கிட்டே தான் இருக்கணும். அதை எப்படி ஒரு மின்சாரத்தை நிறுத்தி வைக்க முடியாத ஓடிக்கிட்டே இருக்குமோ அது போலதான் நம்ம மனசு, அது ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த ஓடுற மனதை நீங்க தக கொஞ்சம் நின்று அப்படின்னு நிறுத்திட்டீங்க அப்படின்னா அந்த மனசு இருக்காது, அந்த இடத்துல இறந்து போயிடும். இயக்கத்தில் இருப்பதுதான் அந்த மனசு. அந்த மனசை நீங்கள் நிறுத்தி விட்டால் உள்ளம் என்பது உற்பத்தி ஆகிவிடும். உள்ளம் என்பது உற்பத்தி ஆகிவிட்டால் உணர்வு, சிவ உணர்வு என்பது வந்துவிடும். சிவ உணர்வு வந்துவிட்டால் உங்க ஜோதி என்பது உங்களுக்குள்ளே கிடைத்துவிடும். இதுதான் ரகசியம். இதுதான் இந்த பாடலிலே சொல்லுகிறார். இதை நாம் உணர்ந்து பாச மார்க்கத்திலே இந்த வாசித்தும் பூசித்தும் மாமலர் கொய்திட்டும் பாசி குளத்தில் எல்லாம் மனம் பார்க்கின் மாசற்ற சோதி மனம் இடற்று அண்ணலை நேசித்திருந்த நினைவறியாது இருக்கிறார். என் பேரிலே உங்களுக்கு இருக்கின்ற சந்தேகங்களை நீங்கள் இப்பொழுது கேட்டறியலாம்.